வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தி. இன்று தினமொரு தொழில்நுட்ப செய்தியாக நாம் கேட்கவிருப்பது நெல்லில் வெண்நுனி இலை நூற்புழு தாக்குதலின் அறிகுறிகள் மற்றும் கட்டுப்பாடு. தாக்குதலின் அறிகுறிகள்: இந்த நூற்புழு நெல் விதைகளில் உறக்க நிலையில் இருக்கும். இந்நூற்புழுக்கள் விதைத்த பின்பு முளைவிட்டு வளரும் பயிருடன் சேர்ந்து நகர்ந்து கொண்டே இலை நுனியினை அடைகின்றன. பாதிக்கப்பட்ட பயிர்களின் இலை நுனிகள் மஞ்சள் நிறமடைந்து பின்பு காய்ந்து சாட்டை போன்று சுருண்டு காணப்படும். வளர்ந்த பயிர்களில் நூற்புழு பாதிப்பினால் கண்ணாடி இலை என்று சொல்லக்கூடிய இலை சுருண்டு விடுவதால் அதிலிருந்து வெளிப்பட வேண்டிய கதிர்கள் சரிவர விடுபடாமல் இருக்கும். பயிரின் பூக்கும் பருவத்தில் உற்பத்தி பாகங்கள் பாதிப்படைவதால் நெல்மணி சரியாக உருவாகாது. ஆகையால் நெற்கதிரில் பதர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். பொதுவாக பாதிக்கப்பட்ட பயிரின் வீரியமும் வளர்ச்சியும் விளைச்சலும் குறைவாக இருக்கும். கட்டுப்பாடு: இந்நூற்புழுக்கள் பெரும்பான்மையாக விதை மூலம் பரவுவதால் விதைகளை ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் வீதம் 2 நாட்களுக்கு நல்ல வெயிலில் உலர்த்தி விதைகளில் உள்ள நூற்புழுக்களை அழிப்பது நல்ல பலனை தரும். நெல் அறுவடைக்கு பின்னர் வயலில் உள்ள தாள்களை அகற்றி எரிப்பதன் மூலமும் இந்நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். நெல் வேர் முடிச்சு நூற்புழு, நெல் வெண் நுனி இலை நூற்புழு இரண்டையும் குறைந்த செலவில் பயிர் வளர்ச்சி ஊக்கி பாக்டீரியாவான சூடோமோனஸ் புளூரசன்ஸ் உபயோகித்து உயிரியல் முறையில் கட்டுப்படுத்தலாம். அதன்படி நெல் விதைகளை கிலோ ஒன்றுக்கு 10 கிராம் சூடோமோனஸுடன் விதை நேர்த்தி செய்து நாற்றங்காலில் விதைத்த பின்பு அதே பாக்டீரியத்தை நடவு வயலில் ஏக்கர் ஒன்றுக்கு 1 கிலோ என்ற அளவில் தேவையான நீருடன் கலந்து நாற்று நட்ட 45, 55, 65ஆம் நாட்களில் தெளிப்பதன் மூலம் இந்நூற்புழுக்களை சிறந்த முறையில் கட்டுப்படுத்தலாம். நன்றி.